இப்போ ரெண்டு இதில் வேணுமே அப்புறம்.
ஆன் பண்ணிட்டேன், ஆன் பண்ணிட்டேன்.
ம். அனைவருக்கும் மதிய வணக்கம். நம்ம மக்கள் உரிமைகள் சமூக பாதுகாப்பு அமைப்பின் சார்பாக இப்போ குளிர்காலம் ஸ்டார்ட் ஆயிடுச்சுனால நம்மளோட அமைப்போட சேர்ந்து ஆஹ், ரேணுகா ஸ்ரீராம், ஆஹ், உமாபதி அவங்க குடும்பத்தின் சார்பாகவும் நமக்கு வந்து இந்த பணியை கொடுத்துருக்குறாங்க. உம், குளிர்காலத்துக்கு தேவையான சொட்டு, காது அடைக்கிறது வந்தது, செருப்பு கொடுக்கு, சாப்பாடு எல்லாமே கொடுக்க சொல்லியிருக்கிறாங்க. அவங்களோட அன்புக்கு கட்டுப்பட்டு நம்ம அமைப்பின் சார்பாக இந்த சேவையை நம்ம செய்கிறோம். அதுக்கு ஒத்துழைப்பு கொடுக்க வந்திருக்க அனைவரையும் அமைப்பின் சார்பாக வருக வருகன்னு வரவேற்கிறோம். நம்ம அமைப்பின் சார்பாக முதல் முறையாக நம்ம பாட்டிக்கு அவர்களுக்கு கொடுத்து நம்ம நிகழ்ச்சியை தொடங்கி வைக்கிறோம். அப்படியே கண்டினியூட்டாக திருவெறும்பூர், அண்ணாவளையம், வாழந்தாங்கோட்டை இப்படி இந்த பகுதியில் வந்து சாலையோரம் இருக்கும் மக்களுக்கு நம்ம வந்து நம்ம அமைப்பின் சார்பாகவும் ஆஹ், ரேணுகா ஸ்ரீராம், ஆஹ், உத்தராபதி அவங்க சார்பாகவும் நம்ம இந்த நிகழ்வை நடத்துகிறோம். அவங்களுக்கு இந்த தருணத்தில் நன்றி வா நன்றி பாராட்டுகளையும் தெரிவிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.
ஃபோட்டோ எடுத்துருங்க.
ம் ம்
எல்லாரும் எல்லாரும் அப்படியே குரூப்பாக நின்றுட்டு அப்படியே அந்த அம்மா
அம்மா, இதை காலில் போடுங்க.
எடுத்துட்டேன், இதை எடுத்துட்டேன்.
இருக்கட்டும் இருக்கட்டும்.
சரி சரி, அப்படி வந்து நல்லா இது போட்டுலாம் இடணுமா? போட்டு
பட்டன் பட்டன்.
குப்பையை சாலையில் போடக்கூடாதுன்னு கையில் கொடுத்துட்டேன்.
இப்போ நான் எங்கே போடுவேன்?
சார், கிருஷ்ணசமுத்திரம் அப்படியே இருக்கீங்க.
நீங்கள் தான் ஊரை வளைச்சி போட்டிருக்கீங்களா இல்லையா?
வீடியோ எடுத்துட்டு இருக்கியா? கட்
ம்
அவங்க
அப்புறம்.
பண்ணிட்டீல்ல?
வாழந்தான் கோட்டை.
வீடியோ.